அடுத்ததாக இளையாங்குடியைச் சேர்ந்த சையத் இப்ராஹிம் கேட்கிறாரு, சில மாதங்களுக்கு முன்னால் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியில் இந்து ஒருவர் இஸ்லாம் மார்க்கத்தில் இணைந்து உள்ளதாகவும், ஆனால் மார்க்கப்படி சுன்னத் செய்ய பயமாக உள்ளதாகவும், நான் தொழுதால் தொழுகை சேருமா என்றும் கேட்டார். அதாவது அவர் கேட்டது போல் அவருக்கு தொழுகை சேருமா? சில பள்ளிகளில் கூட நம் முஸ்லிம்கள் ஆறு வயது பத்து வயது சிறுவர்களை சுன்னத்து செய்யவில்லை, உனக்கு தொழுகை சேராது என்று விரட்டுவார்கள். இதற்கு குர்ஆன் ஹதீஸ் முறைப்படி விரிவான பதில் தரவும் கேட்டிருக்கிறார். இந்த சுன்னத்து செய்தலை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சரியான ஒரு நிலைப்பாடை மக்கள் விளங்காத காரணத்தினால இவர் சொல்லக்கூடிய நிலைமை பல ஊர்களில் இன்றைக்கும் இருக்கிறது. சுன்னத்து செய்யாவிட்டால் தொழுகை சேராது என்று இவர்கள் சொல்வதற்கு குர்ஆன்ல எங்கேயாவது ஆதாரம் இருக்குதான்னா அப்படி ஒரு ஆதாரம் குர்ஆன்ல கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாவது அப்படி சொல்லியிருக்கிறாங்களான்னா அப்படின்னு சொன்னது கிடையாது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒரு விஷயத்தை தான் இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த மாதிரி சட்டம்ங்கிற மாதிரி சின்னவர்கள் திணிச்சு அன்னைக்கு விரட்டுறது தானே நம்ம பாக்குறோம். சிறுவர்கள் பள்ளிக்கு வருவாங்களா, ஆர்வமா தொழ வந்த உடனே சில வயசான பெருசுகள் இருந்து என்ன பண்ணு, டேய் சின்ன தூண்ல ஓடுறா உனக்கு தொழுகை சேராதுன்று விரட்டுறாங்கல்ல, அன்னைக்கு பள்ளியாசலோடு வந்தவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் போக மாட்டாங்களாம். அந்த சின்ன வயசுல ஏற்பட்ட பாதிப்பு தான் இவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு வெறுப்பையே அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறது. அப்ப இந்த சுன்னத்து செய்தலை பொறுத்த வரைக்கும் நல்லா விளங்கிக்கிறேன்னு, சுன்னத்துன்னு சொன்னால என்ன, அது கட்டாய கடமை இல்லைன்னு தான் அதுக்கு அர்த்தம். சுன்னத்துங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அதை செய்வது சிறந்தது, நல்லது. அதை செய்யலைன்னா ஒருத்தர் கடமை தவறிடுவாரா, இஸ்லாத்துக்கு வெளியே போயிருவாரா, அப்படிப்பட்ட ஒரு கிடையாது. அப்ப இந்த சுன்னத்துங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை. அப்ப அதை அபூஜஹல் கூட சுன்னத்து பண்ணி தான் இருந்தான். அதே மாதிரி வந்து யூதர்களும் கூட சுன்னத்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தார்கள். அந்த வகையில இஸ்லாமும் அதை என்ன அக்செப்ட் பண்ணிக்கிறதே தவிர அது கண்டிப்பா அதை செஞ்சாதான் தொழுகை செல்லும் என்கிற தொழுகையோ நோம்போ ஹஜ்ஜோ வேற எந்த வணக்கமோ நிறைவேறுவதற்கு சுன்னத்து வந்து சருத்தான்னு கேட்டா அப்படி ஒரு சருத்து கிடையாது. இதை வந்து தெளிவாக என்ன சொல்றதா இருந்தா, இப்ப நமக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், பொதுவாக நமக்கு முன்மாதிரி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக நமக்கு முன்மாதிரி யாருன்னு கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். அப்ப இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். லக்கத் கான லக்கும் ஃபி இப்ராஹீம வல்லதீன மாஹு உஸ்வத்துன் ஹஸனா.
இப்ராஹிம் இடத்திலையும் அவரோடு இருந்த மக்களிடத்திலையும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீ பின்பற்று என்றும் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த பொதுவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்மாதிரியா இருக்கிற மாதிரி சுன்னத்துக்கு அவர் தான் முன்மாதிரி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் என்ன செய்யறாரு, சுன்னத்தையே செய்யறாரு. அதுக்கு அதுக்கு முந்தி சுன்னத்து கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இருந்துதான் என்ன செய்யுது அந்த பழக்கம், அவங்களுடைய வழித்தோன்றல்கள், அவங்க அவங்களுடைய கொள்கை ஏற்றுக்கொண்ட மக்கள் அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்ப சுன்னத்து பண்ணாங்கன்னு சொன்னா எண்பதாவது வயசுல சுன்னத்து பண்ணாங்கன்னு இருக்குது. இது வந்து புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் பார்க்கலாம். அப்ப எண்பது வயசுலதான் இப்ராஹிம் நபி சுன்னத்து பண்றாங்கன்னு சொன்னா அப்ப எண்பது வயசுலயும் தொழுவே இல்லையா அவங்க? எண்பது வயசு வரைக்கும் ஏன் நோம்பெல்லாம் வைக்கலையா? அப்ப வந்து எண்பது வயசுலதான் அவங்க சுன்னத்து பண்ணார்கள் என்பதுல இருந்து என்ன வழங்குறது, சுன்னத்து வந்து தொழுகையுடைய அவ்வளவு மஸ்ட் முக்கியத்துவமா இருந்தது. அப்படி இருந்தால் அப்படி செஞ்சிருப்பாங்க. இது கூட ஒரு பதில் சொல்லுவாங்க, அப்ப சட்டம் வரல, எண்பது வயசுல அல்லாட்டின் உத்தரவு வந்திருக்குது, அதுல இருந்தானே சட்டம் அமுலாகும் அப்படின்னு சொல்வார்களே. ஆனால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு வந்துருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுன்னத்து எப்ப செய்வாங்க, இதை நம்ம விளங்கிக்கிறணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சுன்னத்து செய்கிற வழக்கம் எப்ப இருந்தது அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாவும் பொழுது நீங்க எந்த பருவத்தில் இருந்தீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போனாங்க இல்லையா, அந்த டேட்ல வந்து உங்களுடைய வயசு என்ன, நீங்க எந்த பருவத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க என்று பிற்காலத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கப்படுது. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அன யௌமைதின் மக்தூனுன், நான் அந்த நேரத்துல வந்து கத்னா செய்யப்பட்டு சுன்னத் செய்யப்பட்டவனா இருந்தேன். எந்த நேரத்துல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாவும் பொழுது உங்க வயசு எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் அவர் சொல்றாரு, அன யௌமைதின் மக்தூனுன், அன்றைக்கு வந்து நான் சுன்னத்து செய்யப்பட்டவனா தான் இருந்தேன் அப்படிங்கிறாரு. இது கேள்விக்கு பதிலாகுமா? எத்தனை வயசு உங்களுக்கு ரசூலுல்லாஹ் மௌத்தாகும் போது எத்தனை வயசுன்னு கேட்டா இவர் என்ன பதில் சொல்றாரு, நான் அன்னைக்கு சுன்னத் செய்யப்பட்டு இருந்தேன் அப்படிங்கிறாரு. அது சொல்லிட்டு அவரே விளக்குறாரு. அதாவது கானூ லா யக்ததினூன ரஜுல ஹத்தா யுத்ரிக்க, அன்றைக்கு சஹாபாக்களுடைய வழக்கம் என்னன்னு கேட்டா பருவம் அடைகிற வரைக்கும் ஒருவருக்கு சுன்னத்து செய்ய மாட்டார்கள். அதாவது வயசுக்கு வர்றாங்கல்ல ஆண்கள், பருவ வயசு அடைகிறது குறைஞ்சது பதினஞ்சு வயசு வச்சுக்கிறணும். சில பேர் பதினாறு பதினெட்டு எல்லாம் போகும், குறைச்சு குறைச்சு வச்சுக்கிட்டாலும் பதினஞ்சு வயசு. அப்ப இந்த பருவ வயசை அடைகிறதுக்கு முன்னாடி சுன்னத்து செய்கிற வழக்கம் அன்றைக்கு கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கிடையாது என்று சொல்லி இப்னு அப்பாஸ் சொல்லிட்டு என்ன செய்யறாரு, வயசை சொல்றாரு. அப்படி நான் வந்து எனக்கு வந்து ரசூலுல்லாஹ் மூத்தாகும் பொழுது எனக்கு சுன்னத்து பண்ணி இருந்தாங்க அப்படின்னா எனக்கு ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலதான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த காலத்துல படுத்த டேட்டா பர்த்தா குறிச்சு வச்சிருந்திருப்பாங்க, இப்படித்தான் சொல்ல முடியும். அந்த காலத்துல எனக்கு வந்து நான் பருவ வயசுல தான் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப நல்லா விளைவிக்கிறங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் போதுதான் இவர் வந்து பருவ வயசுல இருக்கார், சுன்னத்து பண்ணி இருக்கிறார்.
இது புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸா இருக்கிறது. அப்ப இந்த இப்னு அப்பாஸ் வந்து ரசூலுல்லாஹ் மௌத்தாவறதுக்கு முந்தி பல கட்டங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தொழுது இருக்கிறாரு. அப்போல்லாம் இவர் எப்படி இருந்தார்? அப்ப சுன்னத்து பண்ணாம தான் இருந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் மௌத்தான வருஷத்துல இவருக்கு சுன்னத்து பண்றாங்க. அப்ப அதுக்கு முந்தி அவர் பல தொழுகையில தொழுது இருக்கிறாரு. மைமுனா அவங்களுடைய சின்னம்மாவுடைய வீட்டுக்கு போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மைமுனா இப்னு அப்பாஸுக்கு சின்னம்மா. அப்ப சின்னம்மா வீட்டுல போய் படுத்திருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து தொழ ஆரம்பிப்பாங்க. இவர் போய் என்ன செய்வார்? இடது பக்கம் நிப்பாரு. உடனே காதை பிடிச்சி திரும்பி வலது பக்கம் நிப்பாட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, டேய் சுன்னத்து பண்ணல ஓடு, நீ என் பின்னாடி தொழுறேன்னு சொன்னாங்களா? அவர் தான் சுன்னத்து பண்ணலையே. அவர் ரசூலுல்லாஹ் மூத்தான போது தானே சுன்னத்து பண்றாங்க. அப்ப அப்ப அந்த வயசுல அவர் இருந்தவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, தடுத்து நீ சுன்னத்து பண்ணல அதனால வெளியே ஓடு அப்படின்னு சொன்னாங்களான்னு கேட்டா அப்படி சொல்லல. நிறைய ஹதீசுகள் வந்து இது சம்பந்தமா வருது. அதே மாதிரி வந்து ஒரு நாள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகையை தாமதமாக்குறாங்க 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 ரொம்ப தாமதமாகுது. அப்ப ஒரு அளவுக்கு ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பெண்கள்லாம் தூங்கிட்டாங்க, சிறுவர்கள்லாம் தூங்கிட்டாங்க, நீங்க என்ன ஒரேடியா பேசிட்டு இருக்கிறீங்களே, தொழுகையை நடத்துங்க என்று கேட்கிறாங்க. இது வந்து நீங்க புகாரியில் ஐநூத்தி அறுபத்தி ஆறு, ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது, எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு, எட்நூத்தி அறுபத்தி நாலு இந்த ஹதீஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்ப இதுல நம்ம இதுல என்ன விளங்குறோம்னு கேட்டா, சிறுவர்கள் தூங்கிறாங்கன்னு அங்கே சிறுவர்களுக்கு வேலை என்ன? அப்ப தொழுகைக்காக வேண்டி சிறுவர்கள் வந்திருக்கிறார்கள் விளங்குதா இல்லையா? சிறுவர்களுக்கு வந்து வயசுக்கு வந்து தானே சுன்னத்து பண்ணுவாங்க. வயசுக்கு வந்துட்டா சிறுவர்கள்ங்கிறது அடிபட்டு போயிருமே. அப்ப சிறுவர்களுக்கு வந்து பள்ளியாசலுக்கு வந்திருக்கிறாங்க என்பதிலிருந்து அவங்க இஷா தொழுகாம தூங்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே, லேட் ஆக்குறீங்களே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸை நம்ம என்ன செய்யறோம், புகாரில பாக்குறோம். அப்ப சிறுவர்கள் வந்து சிறுவர்கள்னா சுன்னத்து பண்ணாதவங்களும் சிறுவர்கள் பேரு. ஏன்னா சுன்னத்து பண்றது வந்து வயசுக்கு வந்து தான் பண்ணுவாங்க. வயசுக்கு வர முந்தி இருந்தவங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான். சின்ன பிள்ளைங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சகஜமாக தொழ வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் காட்டுகிறது. சின்ன பிள்ளைங்களா அவங்க எப்ப இங்க வந்தாங்க, அவங்களுக்கு தான் தொழுகை செல்லாத அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அப்படி சொல்ல கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு அடுத்து நிக்கக்கூடியவர்கள், அதாவது சஃப்பு நிக்கிறோம்ல ஜமாத்து தொழுகையில எப்படி அந்த சஃப்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, லி எலினி மின்கும் உலுல் அஹ்லாம், எனக்கு அடுத்து பருவம் அடைந்தவர்கள் நிக்கட்டும், சும்மல்லதீன எழுனகும், அதுக்கடுத்த வயசில் உள்ளவர்கள் அதுக்கடுத்து நிக்கட்டும்ங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு பின்னாடி நிக்கிறவங்களா இருந்தால் பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க முதல் சப்புல இருக்கட்டும். முதல் சப்புல இருக்கிறவங்க யார் இருக்கட்டும்னா, இடம் இல்லாட்டி வந்து நின்றுக்கலாம், இடம் காலியா இருந்தா. நிறைய ஆளுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா முதல் வரிசையில மட்டும் சின்னவர்களை விடாம என்ன செய்யுங்க, பெரியவங்க நின்று கொள்ளுங்கள், அதுக்கடுத்து தரத்துல உள்ளவங்க அடுத்து நில்லுங்க, அதுக்கடுத்து நில்லுங்க, அதுக்கடுத்து பெண்கள் நிக்கட்டும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்து பிறப்பிக்கிறாங்க. அப்ப என்ன வார்த்தை வருது? எனக்கு அடுத்தபடியாக பருவம் அடைந்தவர்கள் நிக்கட்டும், அதற்கடுத்து அதற்கடுத்த வயசுல உள்ளவர்கள் நிக்கட்டும்ங்கிறாங்க. அப்ப பருவம் அடைந்தவர்களுக்கு அடுத்த வயசுனா என்ன? சின்ன பிள்ளைங்கன்னு அர்த்தம், சுன்னத்து பண்ணாதவங்க அர்த்தம். அப்ப சுன்னத்து பண்ணாதவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வரப்போய் தான், வருவதற்கு அனுமதி இருக்க போய் தான், அவங்களுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும் போய் தான் என்ன செய்யறாங்க, இந்த வாசகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன சொன்ன, சின்ன பிள்ளைகளுக்கு தொழுகை சேராதுங்கிறீங்க. அப்ப இதெல்லாம் சும்மா பொய். சின்ன பிள்ளைக்கு தொழுகை சேராதுங்கிறது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள தொழுகக்கூடிய ஆக்குனா தான் என்ன செய்யும், அந்த தொழுகையில ஈடுபாடா இருப்பாங்க. பருவ வயசு வந்த பிறகுதான் சுன்னத்து பண்ண பிறகுதான் வரணும்னு விரட்டி அடிக்கிறதுனாலதான் பிள்ளைங்க வந்து பள்ளிவாசல் பக்கம் வரமாட்டேங்குது. இதெல்லாம் ஏதோ மூடர்கள் விவரம் தெரியாத அந்த பெருசுகள் உட்கார்ந்துகிட்டு இந்த பிள்ளைங்களை கெடுத்து நாசமாக்குறாங்களே தவிர பள்ளி வாசலுக்கு என்ன செய்யணும், அவங்களையெல்லாம் அனுமதிக்கணும். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் போது ஒரு அம்மா வந்து சின்ன பையனை தூக்கி காட்டி, அலி ஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜி இருக்கான்னு கேக்குறாங்க. அந்த பையனுக்கு, சிறுவனுக்கு ஹஜ்ஜி இருக்குதா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலைக்கு ஹஜ்ஜுன், ஆமா ஹஜ்ஜி இருக்குது, கூலி உனக்கு கிடைக்கும். அப்ப அந்த ஹஜ்ஜில தொழுகையெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. இந்த ஹஜ்ஜில தவாப் பண்ணணும். அப்ப தவாப் செல்லுமா, சுன்னத்து பண்ணாம தானே இருப்பான் அந்த குழந்தை பையன், அவன் அவன் ஹஜ்ஜி செல்லுங்கிறாங்க. அதுல தொழுகையும் இருக்குதே, ஹஜ்ஜி காலத்துல எல்லாம் நடக்குமே. அப்ப பையனை கூட்டிட்டு அங்க போயிருக்கிறாங்களே, மஸ்ஜிதுல் ஹராமுலே தொழுது இருக்கிறாங்களே. மஸ்ஜிதுல் ஹராமுலே விரட்ட மாட்டாங்க, நீங்க விரட்டுவீங்களா? அப்ப உங்க ஊர் பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிதுல் ஹராமோட மேம்பட்ட பள்ளிவாசல். அப்ப அப்ப மஸ்ஜிதுல் ஹராமுல வந்து ஹரம் ஷரீஃப்லயே அந்த சிறுவர்கள்லாம் தொழுவதற்கு அலோவ் பண்ணி இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. மஸ்ஜித் நபவியில தொழுவதற்கு அலோவ் பண்ணி இருக்கிறாங்க. நீங்க என்னடான்னா பள்ளிவாசலுக்கு நீ சின்ன வராத வராதுன்னு விரட்டி அடிக்கிறீங்க. அதெல்லாம் செய்யறது தப்பு. தாராளமா தொழுவலாம், தொழுகை சேரும். தொழுகை சேருவதற்கும் சுன்னத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சுன்னத்து செய்தல் அது ஒரு தனியான ஒரு வணக்கம், தொழுவுறது ஒரு தனியான வணக்கம். இதுக்கும் அதுக்கும் எந்த வகையிலையும் சரத்து கிடையாது.